வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்காரு. 2026இல் எப்படியாவது அதிமுக ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பிரசாந்த் கிஷோரை இணைந்து பணியாற்றலாம் வாருங்கள்னு அழைத்திருப்பதாகவும், அதுக்கு பிரசாந்த் கிஷோர் இன்னும் ஒத்துக்கல. ஒருவேளை பிரசாந்த் கிஷோரோடு இணைந்து பணியாற்றியால் அதிமுக 2026 தேர்தலில் எடப்பாடியை முதல்வராக்குமா அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் நம்ம பேச போறோம். அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து நான் இனிமேல் அரசியல் அது என்ன சொல்லுவாங்க, வியூக வகுப்பாளராக நான் இருக்க போவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதிமுக, அதாவது நம்ம அவர் பேர் என்ன, சுனில் கனுகோலு, சுனில் கனுகோலுவோட தான் டைஅப்ல இருந்தாங்க. இந்த முறை பிரசாந்த் கிஷோரோட ஒர்க் பண்ணா என்ன அப்படின்னு சொல்லி சில முன்னாள் அமைச்சர்களும் ஒரு சஜஷன் கொடுத்திருக்காங்க. எடப்பாடியும் அதற்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் பிரசாந்த் கிஷோரோட பேச போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு வெற்றியை தருமா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அப்படின்னா, அதாவதுங்க ஒரு வியூக வகுப்பாளர் அப்படிங்கிறவர் வந்து எப்பவுமே ஒண்ணு எதிர்கட்சி இல்ல ஆளுங்கட்சி, ரெண்டு பேரை தான் வந்து பண்ணுவார். கமல் கேட்டார், அவரு கமலுக்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு, விஜய்க்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு, அந்த மாதிரி அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ண மாட்டாரு. சந்திரபாபு நாயுடுக்கு அவர் தான் வியூக வகுப்பாளராக இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சந்திரபாபு நாயுடுலாம் ஒரு மிகப்பெரிய அளவுல துன்புறுத்தப்பட்டார். ஆந்திர ஜெகன்மோகன் ரெட்டி இதுல இருக்கும்போது ஏர்போர்ட்ல கைது செய்து உட்கார வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரம். அவர் திருப்பதி வந்து கிளம்பும் போது நினைக்கிறேன். அந்த மாதிரி பல துன்பங்களை அனுபவிச்சார். அப்பதான் சட்டமன்றத்துல 2020ஆம் ஆண்டு 21ஆம் ஆண்டு ஒரு சபதம் விட்டு வந்தார். இனி நான் இந்த சட்டமன்றத்துக்கு வரமாட்டேன், வரும்போது முதலமைச்சராகத்தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 வருஷமா அவர் போகல, அந்த பக்கமே போகல. அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய பிரச்சாரங்கள் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல பிஸியா இருந்தாரு. அங்க கண்ணீர் விட்டு கதறிட்டு வந்தார். அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல கண்ணீர் விட்டு கதறிட்டு வந்தார். அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோரோட ஒர்க் பண்ணாரோ இல்லையோ, பட் அங்க ஜெகன்மோகனுக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தது ஆந்திரா முழுவதுமே. ஸோ அதை பயன்படுத்தி கொண்டார் சந்திரபாபு நாயுடு. இறங்கி அடிச்சாரு. 10 தொகுதியில தான் ஜெகன்மோகன் ஜெயிச்சாரு. மீதி இடங்கள் எல்லாமே சந்திரபாபு நாயுடு கூட்டணி வெற்றி பெற்றது, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு திட்டத்தை ஆந்திராவில் பயன்படுத்துகிற திட்டத்தை இங்க பயன்படுத்தலாம், நீங்க வாங்க சேர்ந்து ஒர்க் பண்ணலாம்னு சொல்லி பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டுருக்காரு. பிரசாந்த் கிஷோர் எப்பவுமே 100 கோடி, 150 கோடி, 200 கோடி அப்படின்னு வாங்கக்கூடிய நபர். அப்படியே இருந்தாலும் நீங்க மக்களுக்கு செலவு பண்ணலன்னா 2026 எலெக்ஷன்ல பெருசா சாதிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேங்க.
அதாவது இப்ப அதிமுக என்கிற கட்சி ஆட்சிக்கு வருகின்ற அளவுக்கு வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. பட் மக்கள் வந்து யார் பக்கம் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு அச்சம் வந்திருக்கிறது மக்கள்கிட்ட. இனிமேல் எடப்பாடி வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பட் அதை தாண்டி இவர் வந்து ஆட்சிக்கு வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிற சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஸோ இது எல்லாமே இந்த பால் விலை ஏறிச்சு, இது அது பேர் என்ன, கரண்ட் விலை ஏறிச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் ரேட் ஏறிச்சு, பத்திரப்பதிவு ரேட் ஏறிச்சு, இப்படின்னு ஏதேதோ விஷயங்களை சொல்லி அதை வந்து பண்றாங்க. பட் அது அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது தெரியாது. பட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்று செய்ய வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். நிறைய மக்களை சந்திக்கணும் அடுத்த 1.5 வருஷத்துல. ஸோ அதை செய்யும் பட்சத்துல கொஞ்சம் அந்த முன்னேற்றம் இருக்கலாம். ரெண்டாவது, ஒருங்கிணைந்த அதிமுக இருக்க வேண்டும். அதாவது அதிமுக ஜெயிக்கணும் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக இருக்க வேண்டும். ஒரு பலமான கூட்டணி. இப்ப பாமக இந்த பக்கம் வருது அப்படின்னா ஒரு பெரிய பலமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கூட்டணி, ஒருவேளை காங்கிரசும் விசிகாவும் இந்த பக்கம் வராங்க அப்படின்னா கூட அது வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கலாம். ஸோ இப்படி கூட்டணி வியூகத்தை முதல்ல வகுக்கணும். அதுக்கப்புறம் தான் ஒரு வியூக வகுப்பாளரை அவர் கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கு. பட் இவர் பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒர்க் பண்ணுவாரு. பட் அது சில நேரங்களில் ஒரு ஃபெயிலியராகவும் ஆயிருக்கு. அது சில மாநிலங்கள் அப்படி ஆயிருக்கு. அது பிரசாந்த் கிஷோர் பண்ணி, பட் அந்த மாதிரி ஒரு இது ஆகலாம். பட் பிரசாந்த் கிஷோர் வந்து அதிமுகவை தூக்கி நிறுத்த போறாரா இல்லையாங்கிறது வரும் தேர்தல் தான் பதில் சொல்ல வேண்டும். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. Thank you all and bye to everyone.